மத்தேயு_4:15, இருளில்_இருக்கும்_ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. ஏசாயா 9:2, இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. இந்த வேத பகுதியானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. என்னவென்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக, அவர்கள் மரண இருளின் திசையில் இருக்கிறவர்கள் மீது வெளிச்சம் உதிக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் என்ன செய்தார்? வந்து பிறந்தார். கடந்த நாட்களிலும் இஸ்ரவேல் தேசத்தை குறித்து ஒரு செய்தி கேட்டுக்கொண்டிருந்தேன். அது நம்முடைய சகோதர மார்க்கத்தை சார்ந்தவர்கள் இஸ்ரவேல் தேசத்தை பற்றி சொன்னாங்க. நம்முடைய வேதாகமத்திலையும் நமக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறது என்ன? இஸ்ரவேலரை நம்ம என்ன செய்ய, யூதர்களை ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். காரணம் என்னென்னா, அவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போதும் அவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று சொல்லி நம்முடைய வேதத்தில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது இஸ்ரவேலர்களுக்கு. அதே போல் நம்முடைய சகோதர மார்க்கம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்போ கேட்டுக்கொண்டிருக்கும்போதும் அவர்களும் அதே தான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இஸ்ரவேலர்கள், யூதர்கள் அவர்கள்தான் தெரிந்து கொள்ளப்பட்ட மார்க்கம் என்று அவருடைய இறை வேதத்திலும் இருக்கிறது. அவர்கள் சொல்லும்போது இவ்வாறு சொன்னார்கள், அவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவர்கள் ஆண்டவரை விட்டு விட்டார்கள். அதனால் நாம் எல்லாரும் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? ஆண்டவருடைய பிள்ளைகளாக என்ன செய்திருக்கிறோம்? தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் சொல்லும்போது இன்னொரு வார்த்தையும் சொன்னாங்க. அதனால தான் அந்த யூத அந்த இதில் வந்து தாவீதை அவர்கள் நபி என்று சொல்லுவாங்க, ஆபிரகாமின் நபி என்று சொல்லுவாங்க, அப்புறம் இயேசு கிறிஸ்துவை என்ன செய்வாங்க? நபி என்று சொல்லுவாங்க. அவர்கள் சொல்லும்போது தெய்வம் இந்த இஸ்ரவேல் தேசத்தை, இஸ்ரவேலரை ரொம்ப விரும்பினதுனால அவர்களுடைய அந்த சந்ததி, யூத சந்ததியிலிருந்து அநேக ரபிக்கள் தோன்றினார்கள் என்று சொல்லி ஒரு அழகான ஒரு சத்தியத்தை என்ன செய்த நான் கேட்டேன். இன்றைக்கும் நாம் வாசிக்க கேட்ட வேத பகுதியிலும் பார்க்கிறோம். இந்த உலகம் ஒரு ஆண்டவர் இந்த உலகம் ஒரு அழகான ஒரு உலகத்தை படைத்தார். அது வெளிச்சம் நிறைந்த ஒரு உலகம், இருள் நிறைந்த இந்த உலகம். இந்த உலகத்தில் வேதத்தில் பார்க்கிறோம், அவர்களுக்கு கற்பனைகள் கட்டளைகளை எழுதி கொடுத்தார். நீங்க என்ன செய்யுங்க, இந்த கற்பனைகளை கட்டளைகளை கை கொண்டால் நீங்க என்ன செய்வீங்க, என்னுடைய பிள்ளைகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லி கற்பனைகளையும் கட்டளைகளையும் எழுதி கொடுத்தார். ஆனால் வேதத்தில் வாசிக்கிறோம், இந்த 2 ராஜாக்கள் கடைசி அதிகாரத்தில் பார்ப்போம் என்றால் அவர்கள் மிகவும் மோசமாய் நடந்தார்கள். இப்படி கர்த்தருடைய பிள்ளைகள் அவர்கள் இருளை அதிகமாக விரும்பினதுனால, தெய்வத்தை அவர்கள் விரும்பாததுனால அவர்கள் என்ன செய்யப்பட்டார்கள், அவர்களை கர்த்தர் என்ன செய்தார், வெறுத்தார். இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு அறிவிக்கப்படுகிறது. அது எப்படிப்பட்ட பிறப்பு? இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை என்ன செய்வார்கள், காண்பார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதிக்கும் என்று சொல்லி ஒரு அழகான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். அநேகருக்கு இந்த வசனத்தை புரிய வைக்கக்கூடிய விதத்துல ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். இந்த உலகத்துல இருளின் ஆதிக்கம் இன்றும் காணப்படுகிறது. இந்த உலகம் எப்பொழுது இந்த உலகத்துல ஒரு மனிதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிகிறானோ அதன் பிறகுதான் அவர்கள் மீது உள்ள அந்த இருளின் ஆளுகையிலிருந்து என்ன செய்யறாங்க, விடுவிக்கப்படுகிறாங்க. அகஸ்டின் ஜெபக்குமார் ஐயா அவர்கள் கடந்த நாட்களிலும் ஒரு செய்தி கேட்டுக்கொண்டிருந்தேன். அழகான ஒரு காரியத்தை சொன்னாங்க. அவர்கள் பீகார் பகுதிக்கு ஊழியத்துக்கு போகும்போது ஆரம்ப கட்டத்தில் அவர்கள் பிரசங்கம் செய்து அவர்கள் ஆராதனை நடத்தும் போது ஜனங்கள் ஆடிக்கொண்டே இருப்பார்களாம். அதாவது ஒரு எல்லாருமே அந்த சர்ச்சுக்கு வந்திருக்கிற எல்லாருமே அமர்ந்து என்ன செய்வாங்களாம், ஆடிக்கொண்டே இருப்பாங்களாம். எவ்வளவு ஃபாஸ்டிங் போட்டு அதிக ஃபாஸ்டிங் இருந்து அந்த பிசாசுகளை விரட்டினாலும் அந்த பிசாசை விரட்டுகிறதற்கு ரொம்ப நாட்கள் எடுக்குமா. அப்போதான் அவர்கள் ஒன்று அறிந்து கொண்டாங்க, இந்த பீகார் நம்ம வந்திருக்கக்கூடிய இந்த இடத்துல பிசாசினுடைய ஆளுகை, இருளின் ஆளுகை இவ்வளவு அதிகமாய் இருக்கிறது என்பதை அவர்கள் என்ன செய்தாங்க, அறிந்து கொண்டு அவர்கள் சொன்னாங்க, நான்க வந்திருக்கிற இந்த பகுதியில இந்த இருளின் ஆதிக்கம் அதிகம் இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொண்டு நாங்கள் என்ன செய்தோம்னா, நாங்கள் அதிகமாக உபவாசம் இருந்து அதிகமாக நாங்கள் என்ன செய்தோம், ஜெபம் பண்ணி அந்த பகுதியில அதிகமாக என்ன செய்தோம், பிரயாசப்பட்டு என்ன செய்தோம், ஊழியம் செய்தோம் என்று சொல்லி சொன்னாங்க. காரணம் என்ன, அந்த பிசாசினுடைய ஆதிக்கம், அந்த இருளின் ஆதிக்கம் இன்றைக்கும் என்ன செய்கிறது, இருக்கிறது. அந்த இருளின் ஆதிக்கத்திலிருந்து ஒரு பெரிய வெளிச்சத்தை கண்டடையும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் என்ன செய்தார், வந்து பிறந்தார். கிருபையினால நீங்களும் நானும் என்ன செய்திருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். கிருபையினால அந்த பெரிய வெளிச்சத்தை நாம் என்ன செய்திருக்கிறோம், அடைந்திருக்கிறோம். இந்த பெரிய வெளிச்சத்தை கர்த்தர் நமக்கு என்ன செய்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார். வேத பகுதியில் 12ஆம் அதிகாரம், யோவான் 12ஆம் அதிகாரத்தை எடுத்து வைத்துக் கொள்வோம். இந்த வேத பகுதியிலிருந்து இரண்டு காரியங்களை உங்கள் மத்தியிலே நான் சிந்தனைக்காக வைத்து இந்த செய்தி நேரத்தை நான் நிறைவு செய்கிறேன்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உலகத்திற்கு ஒளியாக வந்தார்? இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு ஒளியாய் வந்தார் என்று சொல்லி நான் ஒரு இரண்டு காரியங்களை உங்கள் மத்தியில் சிந்தனைக்காக வைக்கிறேன். யோவான் 12ஆம் அதிகாரம் 35வது வசனத்தை யாரும் சேர்ந்து வாசிப்போம். 35வது வசனம். அதற்கு இயேசு, இன்னும் கொஞ்ச காலம் ஒளி உங்களிடத்தில் இருக்கும், இருளில் நீங்கள் அகப்படாதபடிக்கு ஒளி உங்களோடு இருக்கையில் நடவுங்கள். இருளில் நடக்கிறவன் தான் போகிற இடம் இன்னதென்று அறியான். இந்த வேத பகுதியில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும்போது, நான் ஏன் இந்த உலகத்திற்கு ஒளியாக வந்தேன் என்றால், நீங்கள் இருளில் அகப்படாதபடிக்கு உங்களை பாதுகாக்க. நம்முடைய தெய்வம் ஒரு வெளிச்சமாய் இந்த உலகத்துல வந்தார். அந்த வெளிச்சமாய் வந்த தெய்வம் ஏன் அவர் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாய் வர வேண்டும்? நாம என்ன செய்திடக்கூடாது? இருளில் என்ன செய்திடக்கூடாது? அகப்பட்டு விடக்கூடாது. இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில இருளின் ஆதிக்கத்தில் என்னது அகப்பட்டு ஒரு கூட்டம் என்ன செய்கிறது? அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறது. ஒரு பெரிய கூட்டம் என்ன செய்யறாங்கன்னா, இருளின் ஆதிக்கத்துல ரொம்ப சிக்கி கொண்டு என்ன செய்யறாங்கன்னா அலைந்து திரிகிறாங்க. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகள் நாம என்ன செய்றோம்? வீட்டுல சமாதானத்தோடு நிம்மதியோடு என்ன செய்கிறோம்? இந்த உலகத்துல நாம் என்ன செய்கிறோம்? வாழுகிறோம். நாம என்ன செய்து விடக்கூடாது? இருளின் அதிகாரத்துக்கு, இருளின் அந்த அதிகாரத்திற்கு நாம் என்ன செய்து விடக்கூடாது? அகப்பட்டு விடக்கூடாது. கடந்த நாட்கள்ல என்னோடு படித்த ரெண்டு, என்னோடு அவர்கள் நாங்கள்லாம் ஒன்று போல படித்தோம், ஒரே கிளாஸில் படித்தோம். அவர்களை போன மாதத்தில் அவர்களை சந்தித்தேன். அநேகமாக நவம்பர் மாதம் என்று நினைக்கிறேன். நவம்பர் மாதத்தில் அவங்கள பார்த்து பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ அவங்க அந்த குடியில் அகப்பட்டிருந்தாங்க, குடி பழக்கத்தில் ரொம்ப அகப்பட்டிருந்தாங்க. அவளோடு பேசி கொண்டிருந்தேன். அப்போ அவங்ககிட்ட காலையில் ஒரு 8 மணி இருக்கும் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த உலகத்தில் பேய் பிசாசெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். அவங்க சொன்னாங்க, நாங்கள் எங்கே தான் போய் தண்ணி அடிப்போம், எங்கள் தண்ணி அடிக்கிற இடமே எதுதான்? அந்த சுடுகாடு தான். அவங்க சொன்னாங்க, சுடுகாட்டில் அழகழகாக கட்டி போட்டிருக்காங்களா, அது யாருக்கு? எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்லி ரொம்ப ரொம்ப தமாஷா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ கேட்டு அவங்க பேசி முடித்தோடனே நான் பதில் சொன்னேன், நீ இது வரைக்கும் இருளின் கிரியைக்கு அகப்படாததுனால ஆண்டவருக்கு என்ன செய், நன்றி செலுத்து. ஆனால் இன்றைக்கு அநேகர் இப்படி விளையாட்டுக்கு தமாசுக்கு செய்துட்டு அவங்க அந்த இருளின் கிரியைகளினால் பிடிக்கப்பட்டு அகப்பட்டு இந்த உலகத்தில் அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, மாட்டிக்கிடாத அப்படின்னு சொன்னேன். ரெண்டு பேரையும் சொன்னேன், ரெண்டு பேர்கிட்டையும் சொன்னேன். அவங்க ரொம்ப தமாசா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா நான் சர்ச்சில் ஊழியம் பண்ணுறதுனால அவங்க என்ன செய்தாங்க, ரொம்ப தமாசா என்ன செய்தாங்க, நீ சும்மா சொல்லாதன்னு சொல்லி என்னை ஏளனமாக பேசி கொண்டிருந்தாங்க. அப்போ நான் சொல்லும்போது சொன்னேன், அகப்பட்டு விடாத. அகப்பட்டனா நீ அங்கே போய் நீ என்ன செய்யலாம், துன்மார்க்கமான காரியம் செய்யலாம். ஆனால் என்றைக்காவது ஒரு இருளின் கிரியைக்கு நீ அகப்பட்டுட்டேன்னா யாருனாலையும் காப்பாற்ற முடியாது. நான் வந்தாலும் காப்பாற்ற முடியாது, நீ எந்த கோயில் குளம் ஏறினாலும் காப்பாற்ற முடியாது. ரொம்ப மோசமான விளைவுகளை நீ சந்திக்க நேரிடும். அதனால் இந்த விஷயத்தை என்ன செய்திரு, விட்டுரு. சுடுகாட்டுக்கு போகிறத விட்டுரு, இந்த குடி பழக்கத்தை விட்டுரு, நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி என்ன செய்தேன் நான் சொன்னேன். இன்றைக்கும் கிறிஸ்தவத்திலையும் அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை வந்துட்டு அநேகர் சொல்லுவாங்க பேய் பிசாசுலாம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. யார் தான் சொல்லுவாங்கன்னா கிறிஸ்தவங்க தான் சொல்லுவாங்க, பேய் பிசாசுலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, கிறிஸ்தவர்கள் தான் சொல்லுவாங்க. நான் இப்போ சொல்லுவேன், வேதத்தில் இயேசு கிறிஸ்து பேயை விரட்டினார, இயேசு கிறிஸ்து லேகியோன் பிசாசு பிடித்தவன் என்ன செய்தார, விரட்டினார என்று சொல்லி நான் என்ன செய்வேன், அவர்களோடு கூட என்ன செய்வேன், பேசுவேன். காரணம் என்ன, இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில் இந்த சயின்ஸ், அது மாத்திரமில்லை இந்த எல்லா டெக்னாலஜியும் வளர்ந்ததுனால எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னா இந்த உலகத்தில் இருளின் ஆதிக்கம் இல்லை என்பதை என்ன செய்கிறாங்கன்னா நம்புகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு காரியம் இல்லை என்பதை என்ன செய்கிறாங்க, ஆணித்தரமாக சொல்றாங்க. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்க என்ன செய்திடக்கூடாது, இருளில் நீங்கள் அகப்படாதபடிக்கு நான் உலகத்திற்கு ஒளியாக வந்தேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார், சொல்லுகிறார். எனவே இந்த உலகத்துல நாம் என்ன செய்ய வேண்டும், ரொம்ப ஜாக்கிரதையாய் வாழ வேண்டும். இந்த உலகத்துல கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்யணும், நன்றாக ஜெபித்து விட்டு நன்றாக என்ன செய்யணும், குடும்பமாய் ஜெபிக்கிற பழக்கம் இருக்கணும். தனிப்பட்ட ஜெப ஜீவியம் இருக்கணும். இந்த உலகத்துல கர்த்தருக்கு பிரியமாய் குடும்பம் என்ன செய்யணும், கட்டப்படணும். காரணம் என்னன்னா, பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று என்ன செய்கிறான், சுற்றி திரிந்து வகை தேடுகிறான். இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில அந்த பிசாசின் கிரியைகளுக்கு நாம் என்ன செய்து விடக்கூடாது, அகப்பட்டு விடக்கூடாது. எனவே முதலாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உலகத்திற்கு ஒளியாக வந்தார் என்றால், பிசாசின் இருளில் நீங்கள் அகப்படாதபடிக்கு அவர் இந்த உலகத்திற்கு ஒளியாக வந்தார். இரண்டாவதாக ஒரு வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். யோவான் 12ஆம் அதிகாரம் 46வது வசனத்தை யாவரும் சேர்ந்து வாசிப்போம். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன். இரண்டாவது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் ஏன் இந்த உலகத்துக்கு ஒளியாக வந்தேன் என்று சொல்கிறார் என்றால், நீங்க என்ன செய்திடக்கூடாது, இருளில் என்ன செய்திடக்கூடாது, இருந்துடக்கூடாது. முதல்ல இருளில் அகப்பட்டு விடக்கூடாது. இரண்டாவது என்னன்னா, நீங்க இருளுக்குள்ள என்ன செய்திடக்கூடாது, இருந்துடக்கூடாது. நீங்க என்ன செய்யணும், ஒளியின் இடத்துல என்ன செய்யணும், வரணும், என்னிடத்துல வரணும். நீங்க என்ன செய்திடக்கூடாது, அந்த இருளுக்குள்ள என்ன செய்யக்கூடாது, மாட்டி விடக்கூடாது. அந்த இருளில் நீங்கள் இருந்து விடக்கூடாது என்பதற்காக நான் இந்த உலகத்திற்கு ஒளியாக வந்தேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அநேக மார்க்கத்தார் என்ன செய்யறாங்கன்னா, இருளுக்குள்ளதான் இருக்கிறாங்க.
அது உங்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரில. நாங்கள் ஒரு 9 வருஷம் இருக்கோம், ஒரு வீட்டுக்கு ஜெபம் பண்ணும்படியாக போனோம். அப்போ போகும்போது அந்த வீட்டில் ஜெபம் பண்ணும்படியாக போகும்போது அந்த அம்மா ரொம்ப பேய் பிடிச்சி என்ன செய்தாங்கன்னா அலர்னாங்க. அப்போது அந்த அம்மா சொல்லும்போது இவ்வாறு சொன்னாங்க, நான் இந்த பிள்ளைக்குள்ளே என்ன செய்கிறேன், இருக்கிறேன். அவங்கள ஒரு குறிப்பிட்ட பேரை சொன்னாங்க, நான் இந்த ஆவி இந்த அம்மாவுக்குள்ளே இருக்கிறேன். இந்த அம்மா என்னை என்ன செய்தாங்க, கூப்பிட்டாங்க. நான் என்ன செய்தேன், இவர்களுக்குள்ளே என்ன செய்தேன், வந்தேன். இப்போ நான் இவங்களுக்குள்ளே இருக்கிறேன். அப்புறம் அந்த அந்த ஆவி சொல்லுது, இவ்வாறு சொல்லுது, இந்த அம்மாவுடைய வயிற்றுல வளர்ந்த எல்லா பிள்ளையும் நான் தான் சாப்பிட்டேன். அந்த அம்மாவுக்கு குழந்தை இல்லை, திருமணமாகி அவங்களுக்குள்ள என்ன இல்லை, குழந்தை இல்லை. அந்த பிசாசு சொல்லும்போது இவ்வாறு சொல்லுகிறது, இவர்களுக்குள்ள வளர்ந்த பிள்ளையை நான் என்ன செய்தேன், நான் தான் சாப்பிட்டேன். நான் என்ன செய்ய மாட்டேன், இவளை விட்டு நான் என்ன செய்ய மாட்டேன், போக மாட்டேன்னு சொல்லி ஒரு பேரை சொல்லி, அந்த பேரை நான் சொல்ல விரும்பலை, நீங்கள் தனிப்பட்ட விதத்தில் கேட்டால் நான் என்ன செய்கிறேன், சொல்கிறேன். அது ஒரு அந்த பேரை சொன்னால் நன்றாக இருக்காது. அப்போது அந்த பேரை சொல்லி சொன்னது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ கொஞ்ச நாளுக்கு கழித்து திரும்ப நான் கேள்விப்பட்டேன், அந்த அம்மா ஞானஸ்தானம் எடுத்து ஆலயத்துக்கு வந்தாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். திரும்ப அந்த அம்மாவால் இருக்க முடியல. திரும்ப அந்த அம்மா அந்த இருளின் அந்த பிசாசின் கட்டுக்குள்ளே திரும்ப வந்து அவங்க திரும்ப என்ன செஞ்சிட்டாங்க, அந்த பிசாசு அவங்கள என்ன செய்யலை, விடலை. காரணம், அந்த அளவுக்கு அந்த அம்மா என்ன செய்கிறாங்க, பிசாசுக்குள்ளே என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம பிள்ளைகளை என்ன செய்யக்கூடாது, வேடிக்கை பார்க்க கூட என்ன செய்யக்கூடாது, கூட்டு போகக்கூடாது. அநேகர் என்ன செய்வாங்க, கொட்டடிச்சோடனே என்ன செய்வாங்க, பிள்ளைங்க வேடிக்கை பார்க்க போவாங்க. வேடிக்கை பார்க்க கூட என்ன செய்யக்கூடாது, கூட்டு போகக்கூடாது. ஏன்னா ஒரு விதமான ஆவி என்ன செய்கிறது, கிரியை செய்கிறது. நீங்கள் பார்ப்பீங்க, திடீர்னு போய்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு என்ன செய்வாங்க, ஆடுவாங்க. திடீர்னு அவங்க அது வரைக்கும் அந்த அம்மா நார்மலாக இருப்பாங்க, திடீர்னு அந்த கொட்டு அப்படியே அடிச்சுட்டு போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க திடீர்னு என்ன செய்வாங்க, ஒரு ஆவி உள்ள இறங்கி என்ன செய்வாங்க, அவங்க இஷ்டத்துக்கு என்ன செய்வாங்க, ஆடுவாங்க. இப்படிப்பட்ட இடத்துல கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. காரணம் என்னன்னா, இந்த உலக பிரகாரமான மனிதர்கள் என்ன செய்யறாங்கன்னா இருளின் ஆதிக்கத்துக்குள்ளதான் என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. நாம என்ன செய்யக்கூடாது, இருளின் ஆதிக்கத்துல என்ன செய்யக்கூடாது, இருந்து விடக்கூடாது. அதற்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல என்ன செய்தார், வந்தார். நாமும் ஒரு காலத்துல இந்த இருளின் ஆதிக்கத்துக்குள்ளதான் என்ன செய்தோம், இருந்தோம். ஆனா கர்த்தர் கிருபையாக நம்ம என்ன செய்தார், ரட்சித்தார். ரட்சித்து இன்றைக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு சுய புத்தியை தந்து, சொஸ்த புத்தியை தந்து, நம்மை ரட்சித்து நம்மை கர்த்தருடைய பிள்ளைகளாக என்ன செய்திருக்கிறார், மாற்றியிருக்கிறார். நம்ம எந்த பிசாசுக்கும் நம்ம என்ன இல்லை, அடிமைகள் அல்ல. நாம் யாரு பின்னாடியுமே என்ன செய்ய வேண்டாம், ஆட வேண்டாம், குதிக்க வேண்டாம். ஆலயத்தில் வந்து அமர்ந்து ஜெபித்தா போதும். இதுதான் கிறிஸ்து அந்த ஒளியாய் வந்ததற்கான ஒரு அடையாளம். சபை கிறிஸ்து ஒளியாய் வந்ததற்கான ஒரு அடையாளம். இரண்டு காரியங்களை உங்கள் மத்தியில நான் சிந்தனைக்காக நான் வைத்தேன். முதல் காரியம் என்ன?
இருளில் அகப்படாதபடிக்கு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு ஒளியாக வந்தார். இரண்டாவது, இருளில் இராதபடிக்கு இயேசு கிறிஸ்து ஒளியாக வந்தார். சரி, இப்போ இன்றைய காலகட்டத்துக்குள்ள நாம் கடந்து வருவோம். இந்த காலகட்டத்தில் கர்த்தருடைய பிள்ளைகள் கொஞ்சம் கொஞ்சமாக இருளின் ஆதிக்கத்திற்குள்ள செல்றாங்க. எப்படி அப்படின்னா, நீங்க பார்த்துருக்கலாம், அநேகருடைய கால்களில் கருப்பு கயிறு கட்டியிருப்பாங்க, கைகளில் என்ன செய்திருப்பாங்க, கருப்பு கயிறு கட்டியிருப்பாங்க. சில பிள்ளைகளுக்கு கழுத்தில் என்ன செய்திருப்பாங்க, கட்டியிருப்பாங்க. இதெல்லாம் எதை காண்பிக்கிறது என்றால், நாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருளின் ஆதிக்கத்திற்குள்ளாக நாம் செல்லுகிறோம் என்பதை இந்த காரியங்கள் நமக்கு காட்டுகிறது. நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த இருளின் அதிகாரத்திற்குள்ளாக செல்லாதபடிக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் அழகாக சொல்லுகிறார். அதை மாத்திரம் வாசித்து நாம் இந்த செய்தி நேரத்தை நாம் நிறைவு செய்வோம். எல்லாரும் நம்முடைய வேத புஸ்தகத்தை எபேசியர் 6ஆம் அதிகாரத்திற்கு நேராக நாம் திருப்பிக் கொள்வோம். பக்கம் 269வது பக்கம், எபேசியர் 6ஆம் அதிகாரம் வசனங்கள் 10ஆம் வசனம் முதல் 18ஆம் வசனம் முடிய யாரும் சேர்ந்து வாசிப்போம். கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடிக்கிறவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். சத்தியம் என்னும் கச்சையையும் உங்கள் அரையிலே கட்டினவர்களாயும், நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும், சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை தொடுத்தவர்களாயும், பொல்லாங்கன் எய்யும் அக்னியால் தங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். இரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த சமயத்திலும் சகலவித வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருங்கள். இந்த வேத பகுதியில் அப்போஸ்தலனாகிய பவுல் ரொம்ப தெளிவாக சபைக்கு சொல்லுகிறார். என்ன, நமக்கு என்ன இருக்கு? இப்பிரபஞ்சத்தின் 12வது வசனம், அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவியின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. இந்த போராட்டத்துக்குள்ள அகப்படாமல் நம்மை காப்பது யார்தான்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த இந்த போராட்டத்தில், இந்த அந்தகார கிரியைகளின், இந்த பிசாசின் இந்த அந்தகார கிரியைகளின் இந்த போராட்டங்களில் நாம் இருந்து விடாமல் நம்மை காப்பதற்காக தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு ஒளியாக வந்தார். எனவே இந்த உலகத்தில் இந்த எபேசியர் 6ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னதை போல நாம் என்ன செய்வோம்? 18வது வசனத்தில் சொல்லும்போது, எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் என்று சொல்லுகிறார். நாம மிகுந்த மன உறுதியோடும் கர்த்தருடைய பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்டவர்கள், ஒளி நடத்த வந்தவர்கள் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆவியினாலே ஜெபம் பண்ணி மன உறுதியோடு நாம் நிலைத்திருக்கும் போது கர்த்தர் நிச்சயம் என்ன செய்வார்னா, இந்த உலக பிரகாரமான இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை காப்பாற்றி ஆண்டவரோடு கூட வாழ நமக்கு என்ன செய்வார்? உதவி செய்வார். அப்பேற்பட்ட சிந்தனையோடு அந்த திருவசன பகுதியை நாம் சேர்ந்து வாசித்து நாம் நிறைவு செய்ய இருக்கிறோம். வாசிக்கும்போது, வசனத்தை வாசிக்கும்போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த உலகத்திற்கு நீர் ஒளியாக வந்தீர். ஒளியாக வந்த அந்த இயேசு கிறிஸ்துவே, என்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் பெரிய வெளிச்சத்தை நாங்கள் கண்டிருக்கிறோம். இருளின் ஆதிக்கத்திற்குள் நாங்கள் கடந்து போகாத வண்ணம் எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. இருளின் ஆதிக்கம் எங்களை அணுகாத வண்ணம் எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. நாங்கள் எப்பொழுதும் அந்த ஒளியினிடத்தில் வாழக்கூடிய அந்த கிருபையை எங்களுக்கு தாங்க என்கின்ற சிந்தனையோடு மத்தேயு 4ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை யாவரும் சேர்ந்து வாசிப்போம். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று. கர்த்தர் தாம் திரு வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. நம்மை நாமே அர்ப்பணித்து நாம் ஜெபிப்போம். எல்லாரும் கண்களை மூடிக்கொள்ள.